அல்லாஹூ நம் பிழையை அன்பாய் பொறுப்பதற்கு அல்லும் பகலும் உங்கள் ஆதரவே யா நபியே. இப்படியே என்னுடைய இருதயத்தில் நல்லுறுதி தப்பாமல் வந்தமக்கு தந்தருள்வீர் யா நபியே. மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. قال الله عز وجل في القرآن العظيم والفرقان المجيد: قد أفلح من زكاها. وقال نبينا صلى الله عليه وسلم: لا ينظر الله إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரிலா அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் அருளும் கிருபையும் நம் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் ஷஃபீஉல் முத்னிபீன் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது தோழர்களான சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இறைநேச செல்வர்களான வலிமார்கள், நாதாக்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் கிருபையும் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்லாசியும் ஷஃபாஅத்தும் கிடைத்திட அல்லாஹ் அருள் புரிவானாக. அவனது மேலான ரிலாவை நம் மீது நசீபாக்கி அருள்வானாக. சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்து அருள் புரிவானாக. உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை, உடல் ஆஃபியத்தை நசீபாக்குவானாக. அல்லாஹின் மகத்தான கிருபையினால் புனித ரபியுல் அவ்வல் மாதம் பிறை ஒன்று முதல் சிறப்பான முறையிலே மேலப்பாளையம் நகர மஜ்லிஸுல் உலமா சபையின் சார்பாக நமது ஊரின் பல பாகங்களிலும் மீலாது பெருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் நமது வடக்கு ஆதிமஹீதின் ஜும்மா பள்ளியிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வேண்டி சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய அபுத்தலாயில் ஹசரத் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் கிபுலா தாமத் பரக்காத்துக்கும் ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மேலான உரையை உங்களோடு சேர்ந்து நானும் கேட்பதற்கு ரொம்ப ஆவலாக இருக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டது என்ற உடனேயே மோமின்களாகி நமக்கெல்லாம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குதூகூலமும் ஏற்படுகிறது. ஆனால் இந்த மாதம் வந்தவுடனேயே ஒரு குரூப்பிற்கு, ஒரு கூட்டத்தாருக்கு அவர்கள் மீது நாம் ஓதக்கூடிய அந்த மௌலுதுகளை கேலி பண்ணி கிண்டல் செய்து முகநூல் தளங்களிலே பதிவிடுவதை நாம் பார்க்கின்றோம். ஹஸரத் அவர்கள் அழகாக சொல்வார்கள், மௌலுது ஓதுவது என்பது அது நல்ல அழகான ராகத்தை ராகத்திலே ஓதலாம். ராகம் என்பது அது ஹராம் அல்ல. இவங்க என்னமோ அந்த ராகத்தினால தான் அந்த மௌலுதை ஓதாத மாதிரியும், ராகம் இல்லைன்னா மௌலுது ஓதுவாங்க மாதிரியும் ஒரு விதமான ஒரு இதை ஏற்படுத்துகிறாங்க. எங்களுடைய ஆன்மீக தந்தை அல்லாமா கமாலுதீன் ஹசரத் அவர்கள் அவர்களும் கூட கூறுவார்கள், ராகம் என்பது அது ஹராமான ஒரு காரியம் அல்ல. சங்கைக்குரிய ஹசரத் அவர்கள் சொல்வார்கள், குர்ஆன் நாம் ஓதுகின்றோமே அதே ஒரு ராகம் தானே, எல்லோரும் ஓதுவது ஒரே மாதிரியாக இல்லை இருக்காது. ஒவ்வொரு ஆளுடைய கிராத்தும் ஒவ்வொரு விதமாக மனதை அப்படியே ஈர்க்கக்கூடிய ரீதியிலே இருக்கும் என்று சொல்வார்கள். ஹைர், அல்லாஹ் அவர் அந்த மக்களுக்கு ஹிதாயத்து செய்வானாக. அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு நாளும் இறை நேசர்களில் ஒருவரை பற்றிய ஒரு தலைப்பும் அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றிய ஒரு தலைப்பும் கொடுத்து வரக்கூடிய அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஹதரத்து சையதுனா தின்னூனில் மிஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் கூறி அமர்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இறை நேசர்களில் ஒருவரான சூஃபியாக்களிலே ஒருவரான ஹதரத்து சையதுனா தின்னூனில் மிஸ்ரி, மிஸ்ர் நாட்டை சார்ந்த தின்னூன். தின்னூன் என்று சொன்னால் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சையதுனா யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய பட்டப்பெயராக தின்னூன், மீனுடையவர், அவர்கள் மீனுடைய வயிற்றிலே தங்கியிருந்த அந்த சம்பவமெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். இவர்களுக்கு எப்படி அந்த பெயர் வந்தது, தின்னூன் என்ற பெயர் வந்தது? அவர்களுடைய இயற்பெயர் சௌபான்.
பட்ட பெயர் அபு ஃபைல், புனைப்பெயர் தின்னூன் என்ற பெயர். இவர்கள் ஹிஜ்ரி நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்தார்கள். இவர்கள் ஆன்மீகம் மட்டுமின்றி அறிவியலிலும் மிக சிறந்த முறையிலே கோலோச்சினார்கள். அன்பிற்கினியவர்களே, தின்னூன் என்று இவர்களுக்கு ஏன் பெயர் வந்தது என்று நாம் பார்க்கின்ற பொழுது அதற்கு இரண்டு காரணம் சொல்வார்கள். ஒன்று, அவருடைய தகப்பனார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பட்ட பெயரையே தன்னுடைய மகனுக்கு பெயராக அழைக்குவதை அவர் விரும்பி வைத்தார் என்று சொல்வார்கள். இன்னொரு ச ஒரு காரணம் சொல்வார்கள். சையதுனா தின்னூனில் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை கப்பலிலே பிரயாணம் மேற்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். அவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கப்பலிலே ஒருவர் தான் வைத்திருந்த ஒரு மாலை, பவள மாலையை காணவில்லை என்று கூப்பாடு போட்டார். அந்த கப்பலிலே பிரயாணம் செய்தவர்களிலே மிகவும் பரிதாபமான முறையிலே இருந்தவர் இந்த தின்னூனில் மிஸ்ரி அவர்கள். பார்ப்பதற்கு அலங்கோலமான நிலையில் இருந்தார்கள். இவர்தான் நம்முடைய பவள மாலையை எடுத்திருப்பார் என எல்லோருடைய பார்வையும் இவரின் மீது வித்தியாசமாக இருந்தது. அந்த நேரத்திலே இவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த கப்பலிலே எத்தனையோ பேர்கள் பிரயாணம் செய்கிறார்கள், ஒருவருடைய மாலை தவறிவிட்டது, அதனை எடுத்ததாக என் மீது சந்தேகப்படுகிறார்கள். ரப்பே, நான் நிரபராதி என்பதை நீ நிரூபித்து காட்டு ரஹ்மானே என்று மனமுருகி இறைவனிடத்திலே துஆ செய்தார்கள். ஹதரத் தின்னூனுல் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சிறிது நேரத்திலே கப்பலை சுற்றி பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் அப்படியே ரவுண்ட் அடித்தன. ஒவ்வொரு மீனுடைய வாயிலும் அந்த முத்து மாலை, பவள மாலை இருந்ததை பார்த்தார்கள். கப்பலில் பிரயாணம் செய்த அனைவரும் பார்த்து ஆச்சரியமடைந்தார்கள். அல்லாஹு தாலா இவர்கள் இவர்களின் காரணத்தினால் இவர்கள் நிரபராதி என்பதை அந்த நிகழ்வின் மூலமாக ஜனங்களுக்கு உணர்த்தினான். ஆகவே அதிலிருந்து தான் இவருக்கு தின்னூன் என்று பெயர் வந்தது என்று காரணம் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்கள் இந்த ஆன்மீக துறையிலே நுழைவதற்கு காரணம் தின்னூனுல் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த பாதையில் நுழைந்ததற்கு காரணம் அவர்களே கூறுகின்றார்கள். சீரு அலா மின் நுபலா என்ற நூலில் வருகிறது. ஒரு நாள் நைல் நதிக்கு அருகிலே நான் அமர்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு தேள், கருந்தேள் ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. அதனை அடைப்பதற்காக வேண்டி நான் ஒரு கட்டையை தேடி சென்ற பொழுது அந்த தேள் வேகமாக சென்றது. நைல் நதி கரையிலே ஒரு தவளை ரெடியாக இருந்தது. அந்த தவளையின் மீது இந்த தேள் அமர்ந்தது. உடனே அந்த தவளை நைல் நதியின் ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு சென்றது. நான் உடனே ஒரு படகை வாடகைக்கு அமர்த்தி நானும் தொடர்ந்து நான் பிரயாணம் சென்றேன். சென்று பார்த்தால் மறு கரையிலே சென்ற அந்த தவளை தேலை இறக்கி விட்டு விட்டு அது திரும்பி வந்து விட்டது. அங்கே பார்த்தால் ஒரு மரத்துடைய நிழலிலே ஒருவன் குடித்து குடிகாரன் ஒருவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அவனை தீண்டுவதற்காக வேண்டிய ஒரு பாம்பு ஒன்று படம் எடுத்து தீண்டுவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த தேள் வேகமாக சென்று அந்த பாம்பின் மீது ஏறி அதனுடைய கழுத்தை நிறுத்தி அதை கொட்டி அந்த பாம்பை சாகடித்து விட்டது. உடனே நான் உறங்கிக் கொண்டிருந்த அவனை எழுப்பி, எப்பா என்ன அல்லாஹ் உனக்கு எவ்வளோ ரஹமத்து செய்திருக்கிறான், நீ குடித்து விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறாய், உன் மீது இறைவன் கருணை காட்டி உனக்கு கொட்டாமல் ஒரு தேளை அனுப்பி உன்னை பாம்பிலிருந்து உன்னை பாதுகாத்திருக்கிறான் என்ற பொழுது, கருணையுள்ள இறைவா, நீ எவ்வளவு இரக்கமுடையவன், உனக்கு மாறு செய்த ஒரு பாவிக்கே நீ இவ்வளவு கருணை காட்டுகிறாய் என்று சொன்னால், சதாவும் உன்னையே வணங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நீ எவ்வளவு கருணை காட்டுவாய் என்று இன்றிலிருந்து இனிமேல் நான் ஒருபொழுதும் உனக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று ஹதரத் தின்னூனில் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதிலிருந்து முடிவெடுத்து இந்த ஆன்மீக துறையிலே அவர்கள் முழுவதுமாக இறங்கினார்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கையிலே வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக வலிமார்கள் என்பவர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்து அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு மிகச்சிறந்த உயர்ந்த மக்காமை அவர்கள் அடைந்ததை அடைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே தின்னூனு மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆன்மீகத்தில் மாத்திரமல்ல அறிவியலிலும் அவர்கள் மிகவும் சிறந்து விளங்கினார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் பொதுவாக ஊருடைய வெளியிலே அவுட்டரிலே தான் அவர்கள் வசித்து வருவார்கள். அதற்கு காரணம், ஒரு நாள் அவர்கள் தெரு வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு வீட்டிலே திருமணம், கல்யாண வீடு, அங்கே ஒரே கூப்பாடும் கும்மாளமும் கொஞ்சம் கூட அல்லாஹுடைய பயமில்லாமல் அந்த ஜனங்கள் இருப்பதையும் பார்த்து கடந்து செல்கிறார்கள். சிறிது தூரம் சென்றவுடனே ஒரு வீட்டிலே ஒரு மரண வீடு, மூத்தா போன வீடு, அந்த வீட்டிலே உள்ளவர்களை பார்க்கிறார். அவர்களெல்லாம் அழுது புலம்பி ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள்.
உடனே இவர்கள் அருகில் இருந்த ஒருவரிடத்திலே சொன்னார் தின்னூனல் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இந்த இரண்டு வீட்டுடையவர்களும் சரியல்ல. அல்லாஹ் அவர்களை சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே மிதக்க வைத்தான். அல்லாஹ்விற்கு அவர்கள் நன்றி செலுத்த வேண்டும். அதை மறந்து அவர்கள் கும்மாளமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தான். அந்த சோதனையிலே அவர்கள் சபுரை மேற்கொள்ள வேண்டும். அந்த சபரை அவர்கள் விட்டு விட்டார்கள். ஆகவே இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேன் என்று சொல்லி ஊருடைய அவுட்டரிலே ஒரு டெண்டு போட்டு அதிலே தான் அவர்கள் தங்கியிருப்பார்கள். எளிமையான வாழ்வை மேற்கொண்டார்கள். ஆன்மீகம் என்பது ஏதோ ஒன்றும் அறியாத துறவு நிலை என்பதல்ல. எல்லாவற்றையும் தெரிந்து இந்த உலகத்தை எல்லாம் நன்றாக புரிந்து இந்த உலகம் ஒரு பத்து காசுக்கு மதிப்பில்லை என்பதை உணர்ந்து அதிலிருந்து தெளிந்து வந்தவர்கள்தான் தின்னூனுல் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நபியின் மீது நீங்கள் பிரியம் வைக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள் என்றால் அந்த நபியை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை அவர்களுடைய உபன்யாசத்திலே அவர்கள் வலியுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்களுக்கென்று சில சீடர்களும் இருந்தார்கள். இவர்கள் சிறு வயதிலேயே மதீனாவிற்கு பயணம் மேற்கொண்டு ஹதரத் சையதுனா இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே முஅத்தா என்ற ஹதீஸ் கலையை பயின்றார்கள். அந்த ஹதீஸ் கிதாபை, முஅத்தா என்ற அந்த கிதாபை முழுவதுமாக அவர்கள் மனனம் செய்து விட்டார்கள் என்பதையும் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய இவர்களுடைய சீடர்களில் குறிப்பானவர்கள் அபு யசீதுல் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், சஹலத் தஸ்தரி ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் எல்லாம் இவர்களுடைய சீடர்கள் என்பதை அறிகிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஹதரத் சையதுனா தின்னூன் அல் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கொடுத்த ஈமானை போன்று அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அவர்களுடைய துஆ பரக்கத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் பரிபூர்ணமான ஆஃபியத்தோடு வாழ்ந்து வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் கலிமத்து தௌஹீதை மொழிந்தவர்களாக நிறைவான ஈமானோடு மறுக்கின்ற நல்ல நசீபை யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.